அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த பாடத்திலிருந்து நம்ம டெக்ஸ்ட் புக்கில் பாருங்க, பேஜ் நம்பர் 16, 17ல் வேதி வினை கூறு விகித அடிப்படையிலான கணக்கீடுகள்னு ஒரு 5 ப்ராப்ளம் இருக்குது. அந்த ப்ராப்ளம்ஸை தான் ஒன் பை ஒன் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு வரோம். இந்த வீடியோவில் ப்ராப்ளம் நம்பர் 2வை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். 32 கிராம் மீத்தேன் எரிக்கப்படும் போது உருவாகும் நீரின் அளவினை கணக்கிடுக. இந்த கொஷினை மேலோட்டமாக பார்க்குறப்ப எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிப்போம். பட் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்களேன். மீத்தேன் நமக்கு தெரியுமா தெரியாதா? மீத்தேன் ஒரு வாயு, அதோட ஃபார்முலா CH4. எரிக்கப்படும் போது, எரிக்கிறோம்னு சொன்னாலே அது கூட ஆக்சிஜன் வினை புரியுதுன்னு அர்த்தம். அப்போ அந்த எரிக்கப்படும் போதிலிருந்து ப்ளஸ் ஆக்சிஜன் அப்படின்னு நம்ம மாற்றிக்கணும். உருவாகும், உருவாகும்னா கிடைக்குது. யார் கிடைக்கிறா? நீர் கிடைக்குது. சரியா? ஸோ கொஷின்ல இருக்கிற இந்த டீட்டெயில்ஸ் பேஸ்டு நம்ம முதல்ல சமன்பாடை எழுத ட்ரை பண்ணுவோம். மீத்தேன் இருக்கு, CH4. எரிக்கப்படும் போது அப்படின்னா ஆக்சிஜன் அப்படின்னு சொன்ன, இவங்க ரெண்டு பேரும் வினை புரியுறாங்க. உருவாகும் நீர், அப்ப நீர் உருவாகுதுன்னு கொஷின்லேயே சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான், கொஷின்ல இருந்து நமக்கு கிடைச்ச டீட்டெயில்ஸ் இதுதான். இப்போ கூட ஏதாவது நம்ம எழுதணுமா அப்படின்னு பார்த்தா பாருங்க, இங்க கார்பன் இருக்கு, இங்க கார்பனை காண மிஸ் ஆகுது. இப்போ மீத்தேன் கூட ஆக்சிஜனை, அதாவது எரிக்கப்படும் போது ஹைட்ரஜன் ஆக்சிஜன் கூட நீரை உருவாக்கும். ப்ளஸ் இந்த கார்பன் ஆக்சிஜன் கூட வினை புரிஞ்சு கார்பன் டை ஆக்சைடை உருவாக்கும். ஸோ இது வந்து நம்மளுடைய நாலேஜில் எழுதுறது. சரியா? எதுவுமே மெமரைஸ் பண்ண தேவையில்லை, கொஞ்சம் புரிஞ்சிருந்தா மட்டும் போதும். அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் கட்டாயமா அப்படின்னா பேலன்ஸ் பண்ணணும். இப்போ பாருங்க, இங்கே வந்து 4 ஹைட்ரஜன் இருக்குது, இங்கே 2 ஹைட்ரஜன் இருக்குது. ஸோ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு 2 போட்டுட்டேன். இப்போ ஓ என்ன ஆயிடுச்சு? 2 ஆயிடுச்சு. இங்கே 2 ஓ இருக்குது, மொத்தம் 4 ஓ இருக்குது. இங்கே 2 ஓ தான் இருக்குது. ஸோ இங்கே 2 போடுறேன், 4 ஓ ஆயிடுச்சு. கரெக்டா? கார்பன் ஒரு கார்பன் தான் இருக்குது, இந்த பக்கமும் ஒரு கார்பன் தான். கிளியர்? இங்கே இருக்கிற சமன்படுத்தப்பட்ட சமன்பாடு நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, இங்கே யாருமே நம்பர் இல்லை, அப்போ 1 இருக்குன்னு அர்த்தம். இங்கேயும் யாருமே நம்பர் இல்லை, அப்போ 1 இருக்குன்னு அர்த்தம். கரெக்டா? அப்போது இந்த சமன்பாடு என்ன சொல்லுதுன்னா, 1 மோல் மீத்தேன் 2 மோல்கள் ஆக்சிஜனுடன் வினை புரிந்து 2 மோல்கள் நீரையும் 1 மோல் கார்பன் டை ஆக்சைடையும் உருவாக்குது அப்படின்னு சமன்பாடு சொல்லுது. இப்படித்தான் வினை புரியும். சரியா? இப்போ இந்த கொஷின்ல மீத்தேன் இருக்கு, அதனால மீத்தேனை டிக் பண்ணிக்கிறேன்.
நீர் இருக்கு, நீரை டிக் பண்ணிக்கிறேன். நான் மீதி ரெண்டு பேரையும் விட்டுடுறேன், ஏன்னா அவங்கள பற்றி ஒன்றும் கொடுக்கவே இல்லை. அப்போ நான் யார் ரெண்டு பேரை எடுத்துக்கிறேன்? மீத்தேனை எடுத்துக்கிறேன், அடுத்தது நீரை எடுத்துக்கிறேன். ஏன்? இவங்க ரெண்டு பேர் தான் கொஷினில் கொடுத்துருக்குறாங்க, மீதி பேர் நமக்கு தேவையில்லை. இந்த சமன்பாடு என்ன சொல்லுதுன்னா, ஒரு மோல் மீத்தேன் 2 மோல்கள் நீரை கொடுக்குது. சரியா? அப்படின்னா கொஷினுக்கு இப்போ வரணும். 32 கிராம் மீத்தேனை கொடுக்கணும். 32 கிராம் மீத்தேனை கொடுக்கறதுக்கு, சாரி, 32 கிராம் மீத்தேன் எரிக்கப்படும் பொழுது உருவாகும் நீர் எவ்வளவுன்னு கேட்குறாங்க. ஒரு மோல் எரிக்கப்படும் போது 2 மோல் நீர் கிடைக்குதுன்னு சமன்பாட்டின்படி நமக்கு தெரியுது. அப்பனா கொஷினை கேட்குறாங்க, 32 கிராம் மீத்தேனை எரிச்சின்னா எவ்வளவு மோல், எவ்வளவு அளவு கேட்குறாங்க, எவ்வளவு நீர் கிடைக்கும்னு கேட்குறாங்க. அப்போ சமன்பாட்டின்படி நமக்கு என்ன, எதில் நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா மோல்களில் புரிஞ்சிருக்கோம். ஆனால் கொஷினில் கிராமில் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மோலை நம்ம கிராமாக மாற்றி புரிஞ்சுக்கணும். கொஷினில் எப்படி கேட்குறாங்களோ அந்த யூனிட்ல தான் நம்ம கால்குலேட் பண்ணி சொல்லணும். அப்போது சமன்பாட்டின் படி மோல்களில் இருக்குல்ல, அதை நம்மளால கிராமில் மாற்ற முடியுமா முடியாதா? கண்டிப்பாக முடியும். அப்போ நமக்கு மோலுக்கும் இந்த நிறைக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியணும். ஒரு சேர்மம் இங்கே மீத்தேன் இருக்கு, அதோட ஒரு மோல் இருக்கு. அப்போ ஒரு மோல்னா இவரோட மோலார் நிறை இருக்கும்ல, அதை நீங்க கிராம்ல சொல்லிடணும். இவரோட மோலார் நிறைய நீங்க கிராம்ல சொல்றப்ப அதுதான் ஒரு மோல். எப்படி சொல்றேன் பாருங்க. கார்பனுக்கு வந்து மோலார் நிறை 12, 4 ஹைட்ரஜன் இருக்கு. ஒரு ஹைட்ரஜனுக்கு 1, 4 ஹைட்ரஜனுக்கு 4, அப்போ 16. ஸோ 16 கிராம் பர் மோல் தான் இதோட மோலார் நிறை. ஆனால் அதை நீங்கள் கிராமில் சொல்லிடுறீங்க, 16 கிராம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அது ஒரு மோல். இப்போ நீருக்கு அதே மாதிரி பாருங்க, ஒரு ஹைட்ரஜனுக்கு 1, 2 ஹைட்ரஜன் இருக்கா, 2 × 1 2, ஒரு ஆக்சிஜன் இருக்கு 16, அப்போ 18 கிராம் பர் மோல் அதோட மோலார் நிறை. ஆனால் நீங்கள் எதில் சொல்லணும்? கிராம்ல சொல்லணும். அப்போ ஒரு மோல் ஒரு மோல் நீர் வந்து 18 கிராம். இங்கே எத்தனை கொடுத்துருக்குறாங்க? 2 மோல் கொடுத்துருக்காங்க. இப்போ 18 ரெண்டால் பெருக்குங்க, 36 கிராம். புரியுதா? ஸோ இப்போ பாருங்கள், எல்லாருமே நமக்கு கிராமில் இருக்கிறாங்க. ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா? இப்போது ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் பார்க்கணும். ஏன்னா இது கொஞ்சம் ஈஸி, அதுக்காக சொல்கிறேன். இப்போ 16 கிராம் மீத்தேனு 36 கிராம் நீரை தருது. இப்போ 32 கிராம் மீத்தேன் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். 16 ரெண்டால் பெருக்குனா 32 வந்துடுது. அப்போ 36 ரெண்டால் பெருக்குனா 72. அதுதான் ஆன்சர். பட் ஸ்டெப் வைஸ் போடணும் அப்படிங்கிறதுக்கு இப்போ நான் சொல்கிறேன். 16 கிராம் 32 ஆகுதுன்னா 36 கிராமும் அதிகமாக போகுது. அப்போ இது டைரக்ட் ரிலேஷன்ஷிப் தான், தாராளமாக கிராஸ் மல்டிப்ளை பண்ணிடலாம். அப்போ இங்கே இது எக்ஸ்ன்னு வச்சுப்போம். அப்போ எக்ஸ் இன்ட்டு, சும்மா ரஃப் ஒர்க் உங்களுக்கு, எக்ஸ் இன்ட்டு 16 is equal to, ரைட்டா, 36 இன்ட்டு 32. ஓகேவா? அப்போ எக்ஸ் is equal to 36 into 32 by 16. இப்போ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டெப் எப்படி எழுதுறேன்னு பாருங்கள். நாமளாக யோசித்து ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் ஸ்டெப்லாம் எழுத தேவையில்லை. கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்களோ அப்படியே எழுதுங்க. 32 கிராம் மீத்தேன் எரிக்கப்படும் போது உருவாகும் நீரின் அளவு is equal to, அப்படியே இதை எழுதணும், யூனிட்டோட போட்டுடணும். 36 கிராம் இன்ட்டு 32 கிராம் பை 16 கிராம். இப்போது கிராம் கிராம் கேன்சல் ஆகிடுமா? 16 32ல் ரெண்டு தடவை போகுமா? அப்போ இது ரெண்டால் பெருக்குனா 72 கிராம். ஸோ இதுதான் இந்த கொஷினுக்கான ஆன்சர்.